ஹலோ எவ்ரிபடி, இன்னைக்கு இந்த வீடியோவில் capacitors பற்றி பேசிக்காக ஸ்டடி பண்ண போகிறோம். இதில் இந்த ரெண்டு கொஸ்டின்ஸ் மெயினாக ஆன்சர் பண்ணணும். அதுக்குரிய ஆன்சர்ஸ் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஓரளவுக்கு capacitor பற்றி லேர்ன் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். என்னது அந்த ரெண்டு கொஸ்டின்? ஒன்று வந்து what is a capacitor, கெப்பாசிட்டர்னா என்ன அப்படின்னு தெரியணும். What for it is used, okay, அதனுடைய அப்ளிகேஷன் என்ன, அது எதுக்காக யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி இந்த கொஸ்டினுக்கும் உங்களுக்கு ஆன்சர் தெரியணும். அதுக்கப்புறம் கெப்பாசிட்டர்ஸ்க்கு ரிலேட்டடாக உள்ள formulas பார்க்க போகிறோம். ஏன் இது நமக்கு அவசியம் அப்படின்னு பார்த்தோம்னா, formulas தெரிஞ்சால் நிறைய problems, electrical circuits, electrical networks problems solve பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம இப்போ ஆரம்பிக்கலாமா? சரி, capacitor அப்படிங்கிறது பேசிக்காக சர்க்கியூட்ல யூஸ் பண்ணக்கூடிய எலமெண்ட். ஓகே, சர்க்கியூட்ல வந்து நிறைய எலமெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம். அதான் ரெசிஸ்டர் யூஸ் பண்ணுறோம், capacitor use பண்ணுறோம், இண்டக்டர் யூஸ் பண்ணுறோம். அது போக மோட்டார், ஜென்ரேட்டர், லோடு, ஸ்விட்சஸ், இந்த மாதிரி நிறைய காம்பனன்ட்ஸ் சொல்லுவோம்ல, எலமெண்ட்ஸ். அதில் ஒன் ஆஃப் the element வந்து capacitor. இதை வந்து டிஃபைன் பண்ணும்போது பாசிவ் லீனியர் சர்க்கியூட் எலமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். நான் லீனியராக இருக்குது, பட் மோஸ்ட்லி நம்ம வந்து லீனியர் தான் கன்சிடர் பண்ணுறோம். அப்போ இந்த வேர்டு பாசிவ்னா என்ன? It won't generate energy of its own, சரியா? அதனால அது ஒரு பாசிவ் எலமெண்ட். அப்போ ஆக்டிவ் எலமெண்ட் அப்படின்னு சொன்னால், ஆக்டிவ் எலமெண்ட்டுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து ஆப்பம் எடுத்துக்கலாம், டிரான்சிஸ்டர்ஸ் எடுத்துக்கலாம், அதெல்லாம். சரி, லீனியர் எலமெண்ட் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த லீனியர்ங்கிற வேர்டுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொன்னோம்னா, வோல்டேஜ் கரண்ட் ரிலேஷன்ஷிப் வந்து இதுல வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைனா இருக்கும் வித் அ ஸ்லோப் அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா அது லீனியர் நம்ம சொல்லலாம். ஓகே, அப்புறம் இதுல ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ப்ராப்பர்ட்டி capacitor அப்படின்னு சொன்னோம்னா ஸ்டோரேஜ் எலமெண்ட்டாக யூஸ் பண்றது தான். ஸோ எனர்ஜியை ஸ்டோர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது, அதனால இது ரொம்ப முக்கியமான ஒரு எலமெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ ஆல்ரெடி இந்த இன்ட்ரோடக்ஷன்ல மூணு பாயிண்ட்ஸ் பார்த்தோம்ல, இதெல்லாம் சேர்த்து capacitor அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு டெஃபினிஷன் கொடுத்துடலாம். என்னது? It is a passive element, it is design to store energy in its electrical field. இது ரொம்ப முக்கியம். ஸோ பாசிவ் எலமெண்ட்ங்கிறது நமக்கு தெரியும், எனர்ஜியை ஸ்டோர் பண்ணுங்கிறது தெரியும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் அது இருக்கும்போது தான் ஸ்டோர் பண்ணும். இண்டக்டர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா மேக்னெட்டிக் ஃபீல்டில் தான் அது எனர்ஜியை ஸ்டோர் பண்ணும். அது ஒரு ஸ்டோரேஜ் எலமெண்ட் தான். ஓகே, இப்போ நிறைய பேருக்கு கெப்பாசிட்டர்னா என்ன, கெப்பாசிட்டன்ஸ்னா என்ன அப்படிங்கிறதுல ஒரு டவுட் இருக்கும். கெப்பாசிட்டர்ங்கிறது பிசிக்கலா எக்ஸிஸ்ட் ஆகக்கூடிய ஒரு எலமெண்ட், கெப்பாசிட்டன்ஸ்ங்கிறது property or the ability of storing the charge. சிம்பிளா ஒரு capacitor வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னோம்னா எலக்ட்ரிக்கல் நெட்ஒர்க்ல அதை கனெக்ட் பண்ணலைன்னா எனர்ஜி ஸ்டோர் பண்ணாது. ஆல்ரெடி ஏற்கனவே ஸ்டோர் பண்ணி வச்சிருந்ததுன்னா ஓகே, அதான் இனிஷியல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லும் போது ஸ்டோர் பண்ணியிருக்காது. அதே இது அதுக்கு அந்த கெப்பாசிட்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதனால எலக்ட்ரிக்கல் நெட்ஒர்க்ல நீங்க அதை கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அது ஸ்டோர் பண்ணும். கெப்பாசிட்டருக்குன்னு ஒரு சிம்பிள் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ ஆக்சுவலாக capacitor எப்படி பிசிக்கல் ஃபார்மேட்ல எக்ஸிஸ்ட் ஆயிருக்குது, எப்படி அதை மேனுஃபேக்சர் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி இதுல தான் கிடைக்குது நமக்கு.
ஆனால் நம்ம எலக்ட்ரிக் சர்க்கியூட்ஸ்லாம் வரைஞ்சி நம்ம ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது அது ஒரு சிம்பிள் யூஸ் பண்ணோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்பிள் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். கெப்பாசிட்டன்ஸ்க்குன்னு யூனிட் இருக்கும்ல, யூனிட் வந்து ஃபேரட். ஃபேரடுங்கிறது ரொம்ப பெரிய யூனிட். அதனால நம்ம என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து மைக்ரோ ஃபேரட் இல்லைன்னா மில்லி ஃபேரட், நானோ ஃபேரட் அந்த மாதிரிலாம் நமக்கு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. Okay, so it's a measurement. அதை மெஷர் பண்ணும்போது எப்படி மெஷர் பண்ணுவீங்க, எந்த யூனிட்ல கெப்பாசிட்டன்ஸை மெஷர் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோம்னா ஃபேரட்ல மெஷர் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம வந்து அந்த capacitor எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க, எப்படி மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளாக பார்க்குறோம், ரொம்ப இன்டெப்த்தாக நம்ம போக போகிறது கிடையாது. ஸோ இதில் ரெண்டு பேரலல் கண்டக்டிங் பிளேட்ஸ் இருக்கும், சரியா? கண்டக்ட் பண்ணக்கூடிய ரெண்டு பிளேட் இருக்குது. இப்போ ரெண்டு பிளேட்டை காட்டியிருக்கேன். ஒவ்வொரு பிளேட்டுக்கும் ஏரியா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏங்கிற ஏரியாவாக இருக்கும். ஏரியா கால்குலேஷன் தெரியும்ல, இது just like a rectangular or square டைப்ல இருக்கலாம். ஸோ ஏரியா அப்படின்னா ஏ இன்ட்டு பி அப்படின்னு கால்குலேட் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு கண்டக்டிங் பிளேட்டுக்கும் நடுவில் ஸ்மால் டிஸ்டன்ஸ் இருக்கும், டிங்கிற டிஸ்டன்ஸ் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பிளேட்ஸ்க்கும் நடுவில் இன்சுலேட்டரை பிளேஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஸ்டஃப் பண்ணுற மாதிரி, அதாவது ரெண்டு பிரெட் எடுத்து பிரெட்டுக்கு நடுவில் ஜாம் இல்லைன்னா பட்டர் வைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி ரெண்டு கண்டக்டிங் பிளேட்டுக்கு நடுவில் ஒரு இன்சுலேட்டரை பிளேஸ் பண்ணியிருக்கோம். இன்சுலேட்டர்னா நான் கண்டக்டிங் மெட்டீரியல், அப்படிதானே? இதுக்குன்னு பட் ஒரு ப்ராப்பர்ட்டி உண்டு. என்ன ப்ராப்பர்ட்டி? பெர்மிட்டிவிட்டி இருக்கும். இந்த பெர்மிட்டிவிட்டிக்கு ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ. இதுக்கு என்ன ப்ராப்பர்ட்டி இல்லைன்னா என்ன எபிலிட்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா it is to hold the charges. சார்ஜஸை அது மெயின்டைன் பண்ணிக்கும். ஜஸ்ட் லைக் நீங்கள் ஒரு பஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னா பஞ்சில் தண்ணி ஊற்றுனா அது வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்குது இல்லையா, அதே மாதிரி இந்த இன்சுலேட்டர் சார்ஜஸை வந்து ஹோல்ட் பண்ணிக்கும். ஓகே, அதுதான் அதனுடைய ப்ராப்பர்ட்டி. ஓகே, ஸோ இப்போ இந்த ஏரியா, இந்த டிஸ்டன்ஸ் ஆஃப் செப்பரேஷன், அப்புறம் இந்த பெர்மிட்டிவிட்டி, இதெல்லாம் ரிலேட் பண்ணி கெப்பாசிட்டன்ஸ், அந்த எபிலிட்டி என்ன, அந்த ப்ராப்பர்ட்டி என்ன அப்படிங்கிறது நம்ம டெஃபினேஷன் கொடுக்கலாம். So capacitance C is equal to epsilon A divided by D. சரியா? அப்போ இதை எப்படி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னா, இந்த capacitance is directly proportional to the area of the plates and it is indirectly proportional to distance of separation between these two. அப்போ இந்த ப்ரொபோஷனாலிட்டி கான்ஸ்டன்ட்டை நம்ம ரிமூவ் பண்றோம் அப்படின்னு சொன்னோம்னா C is equal to that proportionality, இந்த கான்ஸ்டன்ட் வேல்யூ என்ன அப்படின்னா epsilon into A divided by D. சரியா? அப்போ மெயின்லி இந்த பிசிக்கல் டைமென்ஷன்ஸ், பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸை டிபெண்ட் பண்ணி தான் இந்த கெப்பாசிட்டன்ஸ் இருக்கு. That is important. Okay, இதுக்குன்னு ஒரு யூனிட் இருக்கும் இல்லையா, அதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஃபேரட். சரியா? So this capacitance of a capacitor depends on the physical dimensions and the properties only. Physical dimensions இதெல்லாம் பொறுத்து A and D.
ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்லும்போது அந்த இன்சுலேட்டரோட ப்ராப்பர்ட்டி, that is permittivity, அதை டிபெண்ட் பண்ணி இருக்குது. கெப்பாசிட்டர்னா it is the ability to store எனர்ஜின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸ்டோ ஸ்டோர் பண்ண வைக்கணும் இல்லையா? எனர்ஜி ஸ்டோரேஜ், அதுக்காக எப்படி பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு ஒரு வோல்டேஜ் சோர்ஸ் எடுத்துக்கிறோம். இந்த வோல்டேஜ் சோர்ஸை வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். எதில் கனெக்ட் பண்ண போகிறோம்? ரெண்டு பிளேட்டுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கண்டக்டிங் பிளேட்டில் கனெக்ட் பண்ணுறோம், சரியா? ஸோ ஒயர் வச்சு இந்த வோல்டேஜ் சோர்ஸை கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து சார்ஜஸ் அக்குமுலேட் ஆக ஆரம்பிக்கும். எங்கே சார்ஜஸ் அக்குமுலேட் ஆகும்? இந்த கண்டக்டிங் பிளேட்ஸில். ஸோ இந்த ப்ளஸ் டெர்மினல்ல இருந்து கனெக்ட் பண்ணால் இங்கே எல்லாமே இந்த எல்லோ கலர் பிளேட் இருக்கு இல்லையா, அந்த பிளேட்டில் ஃபுல்லாக வந்து ப்ளஸ் சார்ஜஸ் வந்து அக்குமுலேட் ஆகும். இங்கே நெகட்டிவ் டெர்மினல்ல இருந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ இந்த ஆரஞ்சு கலரில் வந்து எல்லாமே வந்து நெகட்டிவ் சார்ஜஸ் அக்குமுலேட் ஆகும். இதில் என்ன ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே வந்து plus Q number of charges, N number of charges இந்த எல்லோ பிளேட்ல ஸ்டோர் ஆச்சு அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி minus Q number of charges வந்து ஆரஞ்சு பிளேட்ல வந்து அக்யூமுலேட் ஆகும். ரெண்டுமே both are the same conducting material. Okay, நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக ஆரஞ்சு அண்ட் எல்லோன்னு எடுத்திருக்கிறேன். பட்டு சேம் கண்டக்டிங் மெட்டீரியலால தான் அது இருக்கும். ஸோ இங்கே n number of charges, suppose ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், ten number of positive charges இருந்தது அப்படின்னா ten number of negative charges வந்து இந்த பிளேட்ல ஸ்டோர் ஆகும். ஸோ இது ப்ளஸ் கியூ, இது மைனஸ் கியூ. ஆனால் இந்த ப்ளஸ் கியூ மைனஸ் கியூ எப்படி ப்ளஸ் டென் நம்பர் அப்படிங்கிறது வருது அப்படின்னா, it depends on voltage source. நம்ம எவ்வளோ சப்ளை கொடுக்குறோமோ அதுக்கு தக்க வரும். அதுக்காக இன்ஃபைனைட் நம்பர் ஆஃப் சார்ஜஸ் வந்து அக்யூமுலேட் ஆகும்னு சொல்ல முடியாது. எப்போவுமே எதுக்குமே ஒரு லிமிட்டேஷன் உண்டு, சரியா? லிமிட்டட் வோல்டேஜ் சோர்ஸ் தான் நம்ம கொடுக்க முடியும். ஸோ அதுலேருந்து எவ்வளோ மேக்ஸிமம் அக்குமுலேட் ஆகுமோ அதுதான் பண்ணும், சரியா? ஸோ இந்த வோல்டேஜ் சோர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் என்ன சப்ளை பண்ண முடியுமோ அதை டிபெண்ட் பண்ணி தான் நமக்கு இந்த சார்ஜஸ் இருக்கும். So this Q charge is depend on this voltage applied. So it is the proportionality one, right? So Q is proportional to V. அந்த proportionality constant அப்படின்னு நம்ம Q is directly proportional to voltage applied. இப்போ இந்த ப்ரொபோர்ஷனாலிட்டியை ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னா Q is equal to C into V. This C is a constant. So அந்த கான்ஸ்டன்ட்டை தான் நம்ம கெப்பாசிட்டன்ஸ்னு சொல்றோம். Okay, C is the capacitance. Q equal to C V அப்படிங்கிற செகண்ட் ஃபார்முலா நமக்கு கிடைச்சிருச்சு. இதனுடைய யூனிட் என்ன அப்படின்னா கூலும்ஸ். ஃபர்ஸ்ட் ஃபார்முலா என்ன? Capacitance C is equal to, tell me, epsilon A by D. இது வந்து நமக்கு ஃபார்முலா ஒன். இப்போ நமக்கு ஃபார்முலா டூ கிடைச்சிருச்சு.
ஓகேவா? ரெண்டு formula. So crude way of remembering this, இது எப்படி வந்து மக்கப் பண்ணிக்கலாம், மைண்டில் செட் பண்ணிக்கலாம் அந்த ஃபார்முலாவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு கம்பெனிக்கு டிகிரி முடிச்சுட்டு கம்பெனிக்கு போகிறீங்க, கிராஜுவேஷன் ஆன பிறகு கம்பெனிக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கம்பெனிக்கு முதல்ல சிவி தான் கொடுப்பீங்க, கரிக்குலம் விட்டி. சிவி அனுப்புறதை வச்சு தான் உங்களுக்கு அந்த quality of yourself will be determine. So உங்களோட எபிலிட்டி என்ன, உங்களுக்கு என்ன குவாலிட்டி இருக்குது அப்படிங்கிறத எதை பார்த்து டிசைட் பண்ணுவாங்க, நீங்கள் அனுப்புகிற சிவியை வச்சு தான் டிசைட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, Q equal to CV. இப்போ ரெண்டு ஃபார்முலா பார்த்தாச்சா? இந்த Q equal to CV அப்படிங்கிறத இன்னும் வேற எந்த ஃபார்மேட்லலாம் நம்ம எழுதலாம் அப்படின்னு சொன்னோம்னா, உங்களுக்கு இதுல இருந்து C is equal to Q by வின்னு எழுதலாமா? ஸோ சியை மட்டும் லெஃப்ட் சைடு வச்சுட்டீங்க அப்படின்னா Q by we அப்படிங்கிற ஃபார்மேட்ல எழுதலாம். இப்போ இந்த சிக்கு என்ன யூனிட்? ஃபேரட், அப்படிதானே? சிக்கு கெப்பாசிட்டன்ஸ்க்கு ஃபேரட். ஸோ ஃபேரட்ங்கிற யூனிட் போடலாம். பட் அது எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு? இந்த Q by வியை டிபெண்ட் பண்ணியிருக்கு இல்லையா? Q அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து நமக்கு coulomb, right? Coulomb per volts. So இது அதனுடைய யூனிட் போட்டு இதுக்கு கிடைக்கிறத நம்ம ஃபேரட். ஸோ ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், என்ன யூனிட் அப்படிங்கிறத நம்ம ரிலேட் பண்ண தெரியணும், அதுக்காக சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ வேற இன்னும் ஒரு ஃபார்மேட்டில் நம்ம எழுதலாம். Only not only C, Q equal to C V எழுதியாச்சு, C equal to Q by வின்னு எழுதியாச்சு. அப்போ இன்னொரு ஃபார்மேட் என்ன, வி என்னன்னு தெரியலாம் இல்லையா? V is equal to Q by C. அப்போ இதுக்கு யூனிட் என்ன, வியை பார்த்தோம்னா வோல்ட்ஸ் தான் நமக்கு யூனிட் அப்படிங்கிறது தெரியும். ஓகே, ஸோ வோல்ட்ஸுக்கு யூனிட் எதுலேருந்து கிடைச்சிருக்கு நமக்கு? கூலும் பர் கெப்பாசிட்டன்ஸ் தான் ஃபேரடு. இது சார்ஜுக்குரிய யூனிட் கூலும்ஸ், கெப்பாசிட்டன்ஸ்க்குரிய யூனிட் ஃபேரட். ஸோ அந்த ரெண்டையும் போடும்போது நமக்கு கிடைக்கிறது வந்து வோல்ட்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகே, ஸோ மூணு ஃபார்மெட்டில் இதை எழுதலாம், ரைட்? இப்போ இதுல இருந்து இன்னொரு டெஃபினேஷன் நம்ம கொண்டு வரலாமா? ஸோ கெப்பாசிட்டன்ஸ் is இந்த ஃபார்மெட்ல இருந்து நம்ம கொண்டு வரோம். Capacitance is the ratio of charge, கியூனா என்ன? Charge on one plate, that is important, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சார்ஜ் ஆன் ஒன் பிளேட், ஏன்னா ஒரு சைட் பிளேட்ல பிளஸ் கியூ சார்ஜ் இருக்கு, அனதர் சைட் பிளேட்ல மைனஸ் கியூ சார்ஜ் இருக்கு. நம்ம காமனா ஒரு பிளேட்ல உள்ளதுன்னு எடுத்துட்டு கியூ சார்ஜ் அப்படின்னு சொல்றோம். அது பிளஸ் சார்ஜா மைனஸ் சார்ஜாலாம் பார்க்கறது இல்லை. So capacitance is the ratio of charge on one plate to the voltage difference between the two plates. ரெண்டு பிளேட்ஸ்க்கு நடுவில் உள்ள voltage difference, அதுதான் voltage applied. And it is being measured in farad. What is being measured in farad? Capacitance is measured in farad. இதுதான் கெப்பாசிட்டன்ஸோட டெஃபினேஷன். ஓகே, இப்போ இதுல ரொம்ப முக்கியமானது என்ன வருது அடுத்து அப்படின்னு சொன்னோம்னா கரண்ட் வோல்டேஜ் ரிலேஷன்ஷிப். ஸோ எந்த காம்பனண்ட்டாக இருந்தாலும் எந்த எலமெண்ட்டாக இருந்தாலும் எலக்ட்ரிக் சர்க்கியூட்ல யூஸ் பண்ணும்போது வோல்டேஜ் கரண்ட் ரிலேஷன்ஷிப் அல்ல கரண்ட் வோல்டேஜ் ரிலேஷன்ஷிப் நமக்கு ரொம்ப தேவை, ரைட்? ஸோ இப்போ அதை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஜஸ்ட் கெப்பாசிட்டன்ஸ் வச்சு மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதில் என்ன இருந்தது? C equal to Q by V அப்படின்னு எடுத்திருந்தோமா?
Or Q equal to சிவின்னு எடுத்திருந்தோமா? So இதுல என்ன அவைலபிளா இருக்குன்னா சார்ஜ் அவைலபிளா இருக்கு, வோல்டேஜ் அவைலபிளா இருக்குது. ஆனா நமக்கு கரண்ட் இல்லை. கரண்ட்டுக்கும் சார்ஜுக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்குதா? இருக்குது. சரியா? சார்ஜ் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா, when the charge is moving you will get the current. Movement of charge is called current. அப்போ கரண்ட் கிடைக்கணும்னா சார்ஜ் மூவ் ஆகணும். அப்போ அதை வந்து மூவ்மெண்ட்னு சொல்லலாம், சேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். சேஞ்ச் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணும்போது rate of change. So rate of சேஞ்ச்னா ஒரு இந்த டைம்ல இவ்வளவு சார்ஜஸ் இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எவ்வளவு சார்ஜஸ் வருது, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எவ்வளவு சார்ஜஸ் வருது அப்படின்னா ரேட் ஆஃப் சேஞ்ச் ஆஃப் அப்படின்னு சொல்லுவோம் with respect to time. So d by டிடின்னு சொல்லுவோம். Rate of change of charge with respect to time. அப்போ டிக்யூ பை டிடி. இந்த rate of change of charge with respect to time பண்ணும்போது நமக்கு அந்த ஐங்கிற கரண்ட் கிடைச்சிரும். இப்போ கரண்ட்டுக்கும் சார்ஜுக்கும் என்ன relationship? Rate of change of charge is equal to current. Okay, இப்போ கரண்ட்டுக்கு ஆல்ரெடி நமக்கு தெரியும் யூனிட். யூனிட் என்ன? Amperes. Amperes is the unit of current. So இதுல இருந்து நமக்கு தேர்ட் ஃபார்முலா கிடைச்சிச்சு. இப்போ இந்த தேர்ட் ஃபார்முலாவை செகண்ட் ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண போறோம். அப்போ செகண்ட் ஃபார்முலா என்னது? Q equal to C V. Q equal to C V. இது நமக்கு செகண்ட் ஃபார்முலா. இந்த செகண்ட் ஃபார்முலாவை தேர்ட் ஃபார்முலாவில் சப்ஸ்டிடியூட் பண்ண போகிறோம். ஸோ தேர்ட் ஃபார்முலா என்னது? I equal to dQ by D T அப்படின்னு வச்சுருக்கோமா? அப்போது கியூக்கு பதிலாக சப்ஸ்டிடியூட் பண்ணலாமா? கியூக்கு பதிலாக சிவின்னு சப்ஸ்டிடியூட் பண்ண போகிறேன். இதில் எது வேரியபிள் எது கான்ஸ்டன்ட்? சிங்கிறது கான்ஸ்டன்ட், கெப்பாசிட்டன்ஸ் வந்து கான்ஸ்டன்ட். பட் வோல்டேஜ் வந்து நம்ம வேரி பண்ணிகிட்டே இருக்கலாம் இல்லையா? ஸோ வோல்டேஜ் வந்து வேரியபிள். அப்போ கான்ஸ்டன்ட்டை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது கான்ஸ்டன்ட்டை வெளியே எடுத்துருவோமா? அதனால C into dV by D T அப்படின்னு எழுதலாம். இதனால நமக்கு ஃபோர்த்து ஃபார்முலா கிடைக்குது. ஃபோர்த்து ஃபார்முலா மட்டும் இல்லை, கரண்ட் வோல்டேஜ் ரிலேஷன்ஷிப்பும் நமக்கு கிடைச்சிருச்சு. அது இம்பார்ட்டன்ட் சொன்னேன் இல்லையா, கரண்ட் வோல்டேஜ் ரிலேஷன்ஷிப் அது ஒரு ஃபார்மேட்டில் நமக்கு கிடைச்சிருக்கு. I equal to C into dV by D T. இப்போ இதே இந்த crude way of remembering it எப்படி ரிமெம்பர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இன்டர்வியூக்கு போகிறோம், அவங்க செலக்ட் பண்ணணும்னா நம்மளுடைய சிவி தான் பேசும். Quality is determined by the curriculum vitae. சரி, நீ ஒரு குவாலிட்டி இப்போ வச்சிருக்கோம், ஓகே, நீ குவாலிட்டி இருக்குது அப்படின்னா ஐங்கிறது நான், சரியா? எனக்கு உடனே எல்லாமே கொடுத்துட மாட்டாங்க. அந்த குவாலிட்டியை with respect to time determine பண்ணுவாங்க. ஓகே, ஒரு மாசம் பார்ப்பாங்க, ரெண்டு மாசம் பார்ப்பாங்க, ஒரு வருஷம் பார்ப்பாங்க. அப்புறம் உங்க பெர்ஃபார்மன்ஸை வந்து அப் அப்ரைசல் பண்ணுவாங்க இல்லையா, பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் பண்ணுவாங்க. அப்போ வித் ரெஸ்பெக்ட் டு டைம் உங்களுடைய குவாலிட்டியை அசஸ் பண்ணுவாங்க. அப்போதான் நீங்க யாரு அப்படிங்கிறது தெரிய வரும். So I is depend on my quality with respect to time.
ஓகேவா? நீங்கள் வேலைக்கு சேர்ந்த பிறகு. ஸோ இப்படி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் இந்த கியூக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணும்போது உங்களுக்கு நாலாவது ஃபார்முலா கிடைச்சிரும். ஸோ இது that is okay for you. இப்போ இதை வந்து ஃபோர்த்து ஃபார்முலாவை நம்ம வந்து என்ன செய்கிறோம், ரீரைட் பண்ணுறோம். ஃபோர்த்து ஃபார்முலாவை இப்போ ரீரைட் பண்ண போகிறோம். எப்படி ரீரைட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா, C into dV by dt அப்படின்னு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வச்சுக்கோங்க. That is equal to I in right hand சைடில் வச்சுக்கோங்க. இதில் இந்த டிவி பை டிடியை மட்டும் இங்கே வச்சுக்கோங்க. அப்போ என்ன வரும், ஐ பை சி வருமா? Dv is equal to I by C into டிடின்னு வச்சுக்கலாமா? ஓகே, இப்போ இது டிஃப்ரென்ஷியேஷனில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த கெப்பாசிட்டர்ஸ், இண்டக்டர்ஸ்க்கும் ரெசிஸ்டன்ஸ்க்கும் உள்ள ஒரு பெரிய வித்தியாசம். ஸோ ஒரு எலக்ட்ரிக்கல் நெட்ஒர்க்கில் ரெசிஸ்டர் மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு ஒரு ரெசிஸ்டிவ் எலமெண்ட் மட்டும் இருந்ததுன்னா we equal to ஐஆருங்கிற ஃபார்முலா தான், ஓம்ஸ் லா இல்லையா? இதை வந்து ஃபார்மட்டை நம்ம மாற்றி மாற்றி எழுதிக்கலாம். என்ன வேணும் உங்களுக்கு, கரண்ட் வேணும் அப்படின்னு சொன்னால் we by ஆருங்கிற ஃபார்மட்டில் எழுதிக்கலாம். உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் வேணும் அப்படின்னா we by ஐங்கிற ஃபார்மட்டில் எழுதிக்கலாம். எனிஹோ இது வந்து மல்டிப்ளிகேஷனில் வந்துருச்சு, இது டிவிஷனில் வருது, இதுவும் டிவிஷனில் வருது. ஸோ மல்டிப்ளிகேஷன் அண்ட் டிவிஷனை வச்சே எல்லா ப்ராப்ளம்ஸும் சால்வ் பண்ணிடலாம் if you have the resistor. ஆனால் இந்த கெப்பாசிட்டன்ஸ் இண்டக்டன்ஸ் வந்துச்சுன்னா நமக்கு என்ன பிரச்சனை வருது, டிஃப்ரென்ஷியேஷன் வர ஆரம்பிச்சிருது. டிவி பை டிடி அப்படின்னு வந்துருச்சா? ஓகே, அப்போ இந்த டிவி பை டிடி இருக்குது, இதுல இருந்து எனக்கு வோல்டேஜ் வேணும் அப்படின்னு நினைச்சோம்னா இதை இன்டெகிரேட் பண்ணி ஆகணும் ரெண்டு சைடும். ஸோ இன்டெகிரேஷனும் வந்துருது. ஸோ ஆர்டினரியா வந்து Q equal to C V அப்படின்னு மல்டிப்ளிகேஷன்ல கிடைக்கும். பட் கரண்ட் வர ஆரம்பிச்சும் போதே, கரண்ட் வோல்டேஜ் ரிலேஷன்ஷிப் வரும்போதே நமக்கு டிஃப்ரென்ஷியேஷன் வர ஆரம்பிச்சது. ஸோ மேத்தமெட்டிக்கலாக இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, டிஃப்ரென்ஷியேஷன் இன்டெகிரேஷன் formulas கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சால் இதை நம்ம அப்ளை பண்ண முடியும். ஓகே, ஸோ இந்த இன்டெகிரேஷன் போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு இங்கே V of t with respect to time கிடைக்கும், கரண்ட்ல இருந்து கிடைக்குது. ஓகேவா? So the current for a small time period, அதுதான் அந்த டவுங்கிறது நம்ம கொண்டு வரோம். ஸோ நிறைய பேருக்கு டவுன்னா ஏன் அப்படின்னு புரியாது. டீனா time period, T for a small time, T for a small time becomes tau. So ஐங்கிற current small time பீரியடுக்கு பார்க்குறோம் அப்படின்னா டி டவ், இது சேஞ்ச். டிங்கிறது எப்பவுமே சேஞ்சஸை குறிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி இருந்துக்கலாம், ஒரு சார்ஜ் வந்திருக்கலாம், அதுக்கப்புறம் ரெண்டு சார்ஜ் வந்திருக்கலாம், அப்புறம் ஃபைவ் சார்ஜஸ் வந்திருக்கலாம். ஸோ அதை பொறுத்து டைமை பொறுத்து அந்த கரண்ட் வேரி ஆகிட்டே இருக்கும் இல்லையா? அதுதான் நமக்கு வந்து I of tau of d tau அப்படின்னு எடுக்கிறோம். ஸோ ஒரு ஸ்மால் கரண்ட் எடுத்துக்கிறோம் ஃபார் அ பர்டிகுலர் பீரியட். அதை எடுத்துட்டு இதே மாதிரி எவ்வளோ பீரியடுக்கு நம்ம கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா minus infinity to the time that you needed. உங்களுக்கு எந்த டைம் வரைக்கும் வேணுமோ அது வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம இன்டகிரேட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் தொகுத்தல் அப்படிங்க, இன்டகிரேஷனா தொகுத்தல், இந்த வி ஆஃப் டி கிடைக்கும். But divided by the capacitance.
I of டியை தொகுத்துட்டு இன்டகிரேட் பண்ணிட்டு கெப்பாசிட்டன்ஸால டிவைட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு we of D கிடைக்கும். அந்த voltage at a particular time. இது என்ன வோல்டேஜ்? நம்ம அப்ளை பண்ணக்கூடிய வோல்டேஜா அப்படி சொல்ல முடியாது. This is the capacitance voltage. அதுதான் இம்பார்ட்டன்ட். நிறைய நமக்கு அந்த ஒரு டவுட் வரும், ஏற்கனவே தான் வோல்டேஜ் அப்ளை பண்றோம், but it is known for us. அப்புறம் இதுக்கு திரும்பியும் we of D calculate பண்ணணும். So this is the voltage which is available at the capacitance. Capacitance எவ்வளோ வோல்டேஜ் அதனால ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு. வோல்டேஜ் ஸ்டோர் பண்ணதான் சார்ஜை ஸ்டோர் பண்ணும். அதனால நமக்கு ரெண்டு பிளேட்டுக்கு ஒரு பிளேட்ல வந்து பிளஸ் கியூ சார்ஜஸ் ஸ்டோர் பண்ணும், அடுத்த பிளேட்ல minus Q. So difference of charge அப்படின்னா நமக்கு பொட்டன்ஷியல் கிடைக்கும் இல்லையா, அதுதான் வி. அந்த V of t at any particular time கெப்பாசிட்டன்ஸ்ல என்ன வோல்டேஜ் இருக்கும் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணணும்னா இது வேணும். ஓகே, ஸோ இப்போ நமக்கு என்னெல்லாம் வந்துருச்சு? இன்டகிரேஷன், டிஃப்ரென்ஷியேஷன் எல்லாமே வந்துருச்சு. இது formula number five. So fifth formula okay அப்படின்னு சொன்னாலும் it is not feasible. Minus infinity டைம்ல இருந்து நமக்கு வேண்டிய இந்த டி டைம் வரைக்கும் உள்ளதெல்லாம் நம்ம வந்து தொகுக்கணும், இன்டகிரேட் பண்ணணும் அப்படிங்கிறது பாசிபிலிட்டி இல்லை. இந்த மைனஸ் இன்ஃபினிட்டி இல்லை, பாசிபிலிட்டி இல்லை அப்படின்னா என்ன பண்ண போறோம்? அடுத்து ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ண போறோம். டி not அப்படிங்கிற இனிஷியல் டைம் ஜீரோ டைம்ஸ், சரியா? அந்த டைம்ல இருந்து நமக்கு வேண்டிய இந்த டீங்கிற டைம் வரைக்கும் one nano second, two nano seconds இந்த மாதிரி இருக்கலாம். ஓகே, இது வரைக்கும் என்ன நமக்கு கரண்ட்டை நம்ம கண்டினியூஸாக தொகுத்தோம்னா, இன்டகிரேட் பண்ணோம்னா நமக்கு கெப்பாசிட்டன்ஸ் வோல்டேஜ் கிடைக்கும் at a particular time t. அப்போ இந்த இதை ரிமூவ் பண்ணும்போது சும்மா ரிமூவ் பண்ணிட முடியாது. அப்போ இனிஷியலா ஏதாவது ஒரு வோல்டேஜ் இருக்கும்னு வச்சுக்கிறோம். இந்த இந்த டைமிங்ல டி நாட்டுங்கிற இனிஷியல் டைம்ல என்ன வோல்டேஜ் கெப்பாசிட்டர்ல இருந்ததோ, கெப்பாசிட்டர்ல கண்டிப்பா வோல்டேஜ் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது இல்லையா, இனிஷியல் வோல்டேஜ். ஏன்னா அது ஒரு ஸ்டோரேஜ் தானே. அப்போ ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறது ஒரு டைம் டி நாட்ங்கிற இனிஷியல் டைம்ல என்ன வோல்டேஜ் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறதோ பிளஸ் அதுல இருந்து டீங்கிற டைம் வரைக்கும் அப்புறம் எவ்வளோ கரண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொகுத்து கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு voltage at a particular time t கிடைக்கும். இது நமக்கு சிக்ஸ்த் ஃபார்முலா ஆயிடுச்சு. யூஸ்வலா வந்து உங்களுக்கு ரொம்ப சிம்பிளிஃபைடா கொடுக்கும்போது V of t naught equal to zero அப்படின்னே வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா டி ஈக்குவல் டு ஜீரோங்கிற டைம்ல இருந்தா நம்ம ஆரம்பிக்க போறோம், அந்த சுவிட்ச் வந்து ஆன் ஆகுது அப்படின்னு சொல்லி கண்டிஷன்ஸ் வந்து ப்ராப்ளம்லேயே கொடுத்துருவாங்க. அப்ப நமக்கு அது மோர் சிம்பிளிஃபைட் ஆயிரும் இல்லையா? ஓகே, இப்போ இந்த formulas எல்லாம் சம்மரைஸ் பண்ணுவோமா? ஓகே, இப்போ நம்ம என்னெல்லாம் பார்த்துட்டோம்? கெப்பாசிட்டன்ஸ் பார்த்துட்டோம், Current voltage relationship. So I என்னன்னு பார்த்துட்டோம், வி என்னன்னு பார்த்துட்டோம். ஓகே, இப்போ power delivered to the capacitor, எவ்வளோ பவர் கெப்பாசிட்டருக்கு டெலிவர் ஆகுது, அதாவது நம்ம வோல்டேஜ் சோர்ஸ் ஒன்று கனெக்ட் பண்ணுறோம் இல்லையா, அப்போ அதுல இருந்து எவ்வளோ பவர் அதுக்கு கிடைக்குது, கெப்பாசிட்டன்ஸ்க்கு கிடைக்குது அப்படின்னா ஆர்டினரியாக நமக்கு இந்த ஃபார்முலா தெரியும். பி ஈக்குவல் டு விஏ அப்படின்னா very ordinary very simple formula, voltage and current அப்படின்ட்டு. இதுல நம்ம இந்த ஐக்கு பதிலாக நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஐக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ணலாம் அப்படின்னா C into dV by dt அப்படிங்கிறத நம்ம சப்ஸ்டியூட் பண்றோம் இல்லையா? ஓகே, இது ஃபோர்த் ஃபார்முலாவை எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணிருக்கோம். இப்போ இந்த பவருக்கு என்ன யூனிட் அப்படின்னா வாட்ஸ் அப்படிங்கிறது தெரியும். P is equal to V into C into dV by D. இதுலேயே டிஃப்ரென்ஷியேஷன் வந்துடுது நமக்கு. ஸோ பவர் தெரிஞ்சப்போ எனர்ஜி ஸ்டோர்டு தெரியணும். ஸோ எவ்வளவு எனர்ஜி இந்த கெப்பாசிட்டர்ல ஸ்டோர் ஆகுது. ஸோ பவருங்கிறது it is delivered from the voltage source. எனர்ஜிங்கிறது இந்த கெப்பாசிட்டர் ஸ்டோர் பண்ண வச்சு வச்சிருக்கிற எனர்ஜி. எனர்ஜி அப்படின்னா it is the ability to do work. எவ்வளோ ஒர்க் இதனால செய்ய முடியும். ஒர்க் பண்ணுது அப்படின்னா இது ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு திரும்ப என்ன ஒர்க் பண்ணும், திரும்ப சப்ளை பண்ணும், அவ்வளோதான். ஓகே, அது வந்து வோல்டேஜை சப்ளை பண்ண ஆரம்பிக்கும். ஸோ எவ்வளவு வோல்டேஜ் சப்ளை பண்ணுது அப்படின்னா it depends on the energy stored in the capacitor அப்படின்னு சொல்றோம். ஸோ எனர்ஜி ஸ்டோர்டு அப்படிங்கிறது ஒர்க் டன் அப்படிங்கிறதுல வரும். அதனால டபிள்யூ, சரியா, எவ்வளோ ஒர்க் அதனால பண்ண முடியும் அப்படின்னா அதனோட energy. So W is equal to இந்த நம்ம கிடைச்ச பவரை வந்து இன்டகிரேட் பண்ணோம், தொகுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு என்ன கிடைக்கும், எனர்ஜி ஸ்டோர் கிடைக்கும். அப்போ எவ்வளோ நேரம் நம்ம அதை தொகுக்கணும் அப்படின்னா மைனஸ் இன்ஃபினிட்டி டைம்ல இருந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற கரண்ட் டைமிங்ஸ் வரைக்கும் பண்ணணும். அப்போ சின்ன சின்ன யூனிட்டா எடுத்து தானே பண்ணணும். டி டாங்கிற டைம் பீரியட், ஸ்மால் டைம் பீரியடுக்கு ஸ்மால் பவர் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து நம்ம இன்டகிரேட் பண்றோம். குட்டி குட்டி டைம் பீரியட்ல குட்டி குட்டியா எவ்வளோ பவர் வந்துச்சு அப்படின்னு மொத்தமா சேர்த்து தொகுக்கும் போது நமக்கு இந்த நமக்கு இந்த ஒர்க் டன் கிடைக்கும், ரைட்டா? ஸோ இந்த P of tau d tau அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம என்ன போடணும், பி ஆஃப் டவுக்கு பதிலாக C into V into dV by dt இந்த பி ஆஃப் டவுக்கு நம்ம போடுறோம். ஓகே, டிவி பை டிடி போடக்கூடாது, டிவி பை டி டவ், ஏன்னா ஸ்மால் டைம் பார்க்கறதுனால. இப்போ இந்த d tau d tau cancel ஆயிருமா, அதனால நமக்கு என்ன கிடைக்கும், C into V into dV அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனா இங்க நமக்கு லிமிட் என்ன இருக்குது, மைனஸ் இன்ஃபினிட்டிங்கிற டைம் பீரியட்ல இருந்து டீங்கிற டைம் பீரியட் வரைக்கும் நம்ம வந்து எல்லாத்தையும் இன்டகிரேட் பண்ண போறோம். ஆனா இங்க இந்த d tau d tau cancel ஆயிடுச்சு அப்படிங்கிறனால ஒன்லி வில தான் இருக்குது நமக்கு voltage. So voltage at infinite time period to voltage at this particular time period t அப்படின்னு போட்டுட்டு நம்ம அதை இன்டகிரேட் பண்றோம், சரியா? வோல்டேஜை வந்து நம்ம லிமிடேஷனாக கன்வெர்ட் பண்ணிக்கிறோம்.
இன்ஃபைனைட் மைனஸ் இன்ஃபைனைட் டைம் பீரியடில் என்ன வோல்டேஜ் இருந்தோ அதுலேருந்து இப்போ டீங்கிற டைம் பீரியடில் என்ன வோல்டேஜ் இருந்தோ அப்படிங்கிறத பார்த்து அதை நம்ம இன் நம்ம இன்டெகிரேட் பண்ண போகிறோம். இந்த கெப்பாசிட்டன்ஸை வெளியே எடுத்துட்டோம். Okay, so we got this as W equal to C into integral V of minus infinity to V of t V into dV. இதே தான் திருப்பி ரிப்பீட் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து இன்டகிரேட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோமே. இன்டகிரேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? விக்கு இன்டகிரேஷன் என்ன வித் ரெஸ்பெக்ட் டு டிவி அப்படிங்கப்போ வி ஸ்கொயர் பை டூ கிடைக்கும். பட் லிமிட் என்ன? V of minus infinity to V of t. So இந்த ஒர்க் டன் கிடச்சிச்சு நமக்கு. இதில் V of minus infinity is impossible, it is not feasible. அதை நம்ம மெஷர் பண்ணலாம் முடியாது இல்லையா? அதனால யூஸ்வலாக எப்படி எடுத்துக்கிறோம்? ஜீரோ அப்படின்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோமே. என்ன ஆகிடும்? இந்த லிமிட் போட வேண்டாம், மேலே உள்ள லிமிட் மட்டும் போதும். ஸோ இது ஹாஃப் இன்ட்டு சிவி ஸ்கொயர் அப்படின்னு நமக்கு கிடச்சிருச்சு. V at that particular time. அவ்வளோதானே. அது வி வந்து நம்ம ஒரு டிசி சப்ளை கொடுத்தோம்னா அந்த டைமில் நமக்கு அவ்வளோதான் இருக்கும். என்ன வோல்டேஜ் நம்ம சப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிற பொறுத்தே வந்துடுது. ஸோ இது நைன்த்து ஃபார்முலாவாக நமக்கு கிடச்சிது, W is equal to half C V square. So இது ஒரு important formula. So energy stored in capacitor அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா W is equal to half C V square நமக்கு நைன்த்து ஃபார்முலா ஆல்ரெடி கிடைச்சது கிடைச்சிருச்சு. இதனுடைய யூனிட் வந்து ஜூல். இப்போ செகண்ட் ஃபார்முலா எடுத்துப்போம். Second formula V is equal to Q by C. இதை இந்த நைன்த்து ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணணும். இப்போ என்ன வரும்? Q by C the whole square வருமா? So Q by C the whole ஸ்கொயர்னு வரும்போது நம்ம இதை எக்ஸ்பேண்ட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? This is equal to half into C into Q square by C ஸ்கொயர்னு வருமா? ஸோ இந்த சி ஸ்கொயரில் இந்த சியும் இதுவும் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு என்ன வரும்? Half into Q square by, so இது நமக்கு tenth formula, Q square by two C in joules. So work done. So இது வரைக்கும் நமக்கு கெப்பாசிட்டரில் பத்து ஃபார்முலா பார்த்துருக்குறோம். So these ten formulas are very much important. ஓகேவா? ஸோ கெப்பாசிட்டரை பொறுத்த வரைக்கும் இந்த formulas எல்லாம் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா we can easily solve the problem. Okay, thank you. Hope you have understood.